தமிழ்நாட்டுல ரெண்டு நாளா ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்ததுனால அதை பத்தி பரபரப்பா பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்தியா அளவுல ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. அதை வச்சு தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான ஒரு அரசியல் பண்றாங்க அப்படிங்கறத கொஞ்சம் பேசாம இருந்தோம். ஆக்சுவலா என்ன நடக்குது தெரிஞ்சுக்கலாமா? ஓட்சோரி பீகார்ல இருந்து இப்போ ஹரியானாக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. என்ன காரணம்? பீகார்ல எதேதோ குட்டிக்காரணமெல்லாம் அடிச்சு வேலையெல்லாம் பண்ணோம், ஆனா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. இப்போ ஹரியானாக்கு மாறிட்டோம்னா மக்களை ஏதாவது ஒண்ணு பண்ணி நம்ப வச்சிடலாம்ல அப்படின்னு இந்தியா லெவல்ல நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண, இங்க தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்க நிறைய முக்கியமான விஷயங்களை மறைக்கிறதுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெர்ஃபார்ம் பண்ண, ரெண்டு பேரும் வந்து அண்ணன் சொல்லிக்கிறதும் தம்பின்னு சொல்லிக்கிறதும் அடே அப்பா
சொன்ன உடனே தெரியிருக்கு ராமன் தம்பி லக்ஷ்மணனா இல்ல தர்மன் தம்பி அர்ஜுனனா?
பாக்குறதுக்கே அப்படியே உணர்ச்சி வசமா இருக்கு. இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நல்லா ஆங்கரிங் பண்ணுவீங்க, இல்ல நல்லா கேமரா ஒர்க் பண்ணுவீங்க, உங்களுக்கு வீடியோ எடிட்டிங் சூப்பரா தெரியும், நம்ம pesu tamizha pesu டீமோட ஜாயின் பண்ணி நீங்களும் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம pesu tamizha pesu சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதுக்கு நீங்க உங்க ரெஸ்யூமை ஷேர் பண்ணலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி ஓட் சோரி பீகார்ல இருந்துச்சு. பீகார்ல பல குற்றச்சாட்டுகள் பாஜக மேல வைக்கப்பட்டுச்சு. அந்த ஓட் சோரி அப்படின்னு வரும்போது நிறைய குற்றச்சாட்டுகளை இந்த பக்கம் ராகுல் காந்தி அவர்கள் வைக்க வைக்க அது எல்லாமே ஃபேக் அப்படின்னு சொல்லி சாயமும் ஒரு பக்கம் வெளுத்துக்கிட்டே வந்துச்சு. ஆனா அதுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா இந்த so call social media influencers நிறைய வந்து போஸ்ட் போடுறதா இருக்கட்டும், இதுக்கு எதிராக பேசுறதா இருக்கட்டும், பாஜக தான் எல்லாத்துக்கும் காரணம் சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் பார்த்தோம் அப்படின்னா அப்பப்ப வேகலை. அதனால இப்போ அப்படியே டிரான்ஸ்பர் ஆகி ஹரியானாக்கு போயிருக்காங்க. ஹரியானாவில ராகுல் காந்தி அவர்கள் ஹெச் ஃபைல்ஸ், அதாவது ஹரியானா ஃபைல்ஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு பிரசன்டேஷன் ஒண்ணு பண்ணியிருக்காரு. சரி, நிறைய விஷயங்கள் பேசினாரு, வள வள கொலகொலான்லாம் வேண்டாம். அவர் முக்கியமா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹரியானாவில மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சம் போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தோராயமா சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய பேரு மறுபடியும் ரிப்பீட் ஆயிருக்கு அப்படின்னும், ஒரு ninety three ninety four thousand பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் ஃபேக் அட்ரஸ்ல இருக்காங்க அப்படின்னும், கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் பேர் வந்து போலி வாக்காளர்களாவே இருக்காங்க அப்படின்னும் நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே போனார். முக்கியமா அவர் சொன்னது, ஒரு பிரேசிலியன் மாடல் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பிரேசில் நாட்டை சேர்ந்தவங்க, அவங்களுடைய பேர்லயே ஹரியானாவில கிட்டத்தட்ட பத்து பூத்ல வந்து இந்த ஓட் நடந்திருக்கு. சோ வந்து பத்து இடங்களா அவங்களுக்கு அவங்க சார்பா ஓட் போடப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே போனாரு. இந்த ஒரு குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க மறுத்திருக்காங்க. இதை வந்து ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி தேர்தல் ஆணையத்தில இருந்து ஒருத்தர் சொல்லும் போது, இந்த தேர்தல்ல இந்த மாதிரியான முறைகேடுகள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் கட்சி சார்பில் இந்த தேர்தல் நடக்கக்கூடிய வாக்குச்சாவடிகள்ல ஒவ்வொரு முகவர்களை வந்து அலாட் பண்றாங்க.
அப்படி பார்த்தோம் ஒருவேளை தேர்தல்ல முறைகேடு நடக்குது அப்படின்னு அந்த முகவர்களுக்கு தெரியுது அப்படின்னா அந்த நேரத்திலேயே அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம். இல்ல தேர்தல் முடிந்து இவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது, இந்த வரைக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முறைகேடுகள் வாக்குச்சாவடிகள்ல நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு குற்றச்சாட்டுமே போடல, எந்த ஒரு கேஸுமே ஃபைல் பண்ணல. அப்படிங்கிறப்போ திடீர்னு வந்து நீங்க ஓட்டு சோரிங்கிறீங்க, இவ்வளவு லட்சத்துல ஓட்டு காணாம போயிருக்குங்கிறீங்க, போலி வாக்காளர்கள்னு சொல்றீங்கன்னா இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. முக்கியமா ராகுல் காந்தி அவர்கள் தரப்புல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி போலி வாக்காளர்கள்னாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல கிட்டத்தட்ட எட்டு தொகுதிகள்ல இருபத்தி ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட வாக்குகள் வித்தியாசத்துல Congress வந்து தோல்வியை தழுவுச்சு அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. சோ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப வந்து ஓட்சோரி மக்களுக்காக பண்றீங்களா இல்ல Congress ஜெயிக்கலன்னு பண்றீங்களா? முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் ஆணையம் மட்டும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க கிடையாது. மத்திய நாடாளுமன்ற விவகாரத்துறை தலைவரான கிரண் ரிஜிஜு அவர்களும் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவுக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் ஒரு அவமானத்தை தேடித்தராரு அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டியிருக்காரு. அதுல அவர் முக்கியமா சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹரியானாவில் இருபத்தி ஐந்து லட்சம் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாக ராகுல் முன்வைத்த குற்றச்சாட்டு அடிப்படை ஆதாரமற்றது. தேச விரோத சக்திகளுடன் கைகோர்த்து நாட்டை அவமதிப்பு செய்யும் முயற்சியில் அவர் ஈடுபட்டு வருகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை அவர் வச்சிருக்காரு. சோ ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல மறுபடியும் ஃபேக் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுரும். ஆனா இங்க நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஓட்சோரி அப்படின்னு வந்ததுமே ஹேஷ்டேக்ல வந்து ட்ரெண்டிங் ஆகுற அளவுக்கு இந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடிய ஒரு சிலர் இதை ரொம்ப ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பீகார்ல பார்த்தோம் அப்படின்னா ராகுல் காந்தி அவர்களால, அதாவது அந்த எதிர்கட்சி சார்பில் வைக்கப்பட்ட முக்கிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, வாக்குச்சாவடிகள்ல வாக்கு இயந்திரங்கள்ல எந்த கட்சிக்கான பட்டனை பிரஸ் பண்ணாலும் அது வந்து பாஜகவுக்கு போய் விழுகிற ஓட்டாதான் இருக்கு, அந்த மாதிரியான ஒரு முறைகேடை தான் பாஜக பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை ஸ்ட்ராங்கா வச்சாங்க. ஆனா அது முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனால நிரூபிக்கப்பட்டுச்சு. சோ இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே வந்து எஸ்ஐஆர், பாஜக வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்காங்க. இந்த எஸ்ஐஆர் வேண்டாம், இதனால வந்து நிறைய போலி வாக்காளர்கள் உள்ள வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற நாட்டு மக்கள் எல்லாரும் போடுற ஓட்டு பாஜகவுக்கு தான் போய் விழுகிற மாதிரி பாஜக செட் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்க எதுக்கு திரும்ப எஸ்ஐஆர் கொண்டு வரணும்? அது தேவையே இல்லையே. ஆனா இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான் மாறி மாறி இருக்கு. குற்றச்சாட்டுகளையே அப்படி குழப்பி வச்சீங்கன்னா என்னங்க பண்றது அப்படின்னு ஒரு செகண்ட் எல்லாருக்கும் யோசனை வருது இல்லையா? சோ இன்னும் ராகுல் காந்தி அவர்கள் என்னென்ன விஷயங்களை பண்ண போறாரு, என்னென்ன விஷயங்கள் பேச போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கொஞ்சம் அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு ஜம்ப் பண்ணோம் அப்படின்னா, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை இந்த எஸ்ஐஆர் குறித்து போட்டிருக்காரு. அதுல அவர் சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, எனது அருமை சகோதரரும் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான Ragul Gandhi அவர்கள் வெளியிட்டிருக்க இந்த பச்சையான ஆதாரங்கள் அதிர்ச்சியூற்ற விதமா இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அதுல அவர் கடைசியா குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மக்களின் வரி பணத்தில் இயங்கும் தேர்தல் ஆணையம் மக்கள் மன்றத்தில் உரிய பதில் சொல்லி இந்தியாவில் மக்களாட்சி முழுவதும் குழி தோண்டி புதைக்கப்படவில்லை என நம்பிக்கையை துளிர்க்க வைக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. கேட்டது நியாயமான கேள்வி. மக்களின் வரி பணத்தில் தேர்தல் ஆணையம் இயங்கிக்கிட்டு இருக்கான். அப்ப தமிழக அரசு எதுல இயங்கிட்டு இருக்கு? மக்களினுடைய வரி பணத்தில் தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த வரி பணத்துல மக்களுக்கு சேர வேண்டிய விஷயங்கள் கரெக்டா போய் சேருதா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. சரி, விஷயங்கள் சேரலனாலும் பரவாயில்ல, மக்கள் நிம்மதியா இருக்காங்களான்னு கேட்டா அதுவே வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டா தான் போய்கிட்டு இருக்கு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு தமிழகத்துல நடந்த ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நேத்து சென்னையில தூய்மை பணியாளர்கள் கடல்ல இறங்கி போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு தொடர்கதையாவே போய்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய போராட்டத்தை ரிப்பன் பில்டிங் முன்னாடி பண்ணாங்க. ஆனா அதை வந்து கொஞ்சமுமே தமிழக அரசு சார்புல கண்டுக்கவே இல்லை. அதுக்கான பதில் அவங்க எப்படி கொடுத்தாங்க, அடி தடி உதை அப்படின்னு கொடுத்தாங்க இல்லையா? சென்னையிலே பார்த்தா அப்படின்னா இதுக்கு முன்னாடியே பல இடங்கள்ல துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. ஆனா அது எதுவுமே ஒரு செய்தியா கூட வெளிவராத அளவுக்கு காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்தாங்க. செய்தி ஊடகங்களுமே அதை பெருசா கவர் பண்ணல. நேத்து பார்த்தோம் அப்படின்னா துப்புரவு பணியாளர்கள் கடல்ல இறங்கி போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அங்கேயுமே காவல்துறையினர் சிறப்பா அவங்களுடைய வேலையை செஞ்சு முடிச்சிருக்காங்க. அனைவரையும் கைது செஞ்சிருக்காங்க. அண்ட் அவங்கள கூட்டிட்டு போற அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து இப்போ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை அப்படிங்கிறது எங்களுக்கு மாட மாளிகை வேணும், எங்களுக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்றது கிடையாது. பேசிக்கான அடிப்படை கோரிக்கைகளை வச்சுதான் அவங்க போராட்டம் நடத்துறாங்க. அதை காது கொடுத்து கேட்கறதுக்கு கூட யாருக்குமே நேரம் இல்லையா அப்படின்னு நினைக்கிறப்பதான் உண்மையாலுமே ஆச்சரியமா இருக்கு. தமிழக அரசு சார்பில் யாராவது என்ன விஷயம் அப்படிங்கிறத கேட்டு துறை சார்ந்த அமைச்சரை பத்தி நம்ம சொல்றதுக்கே ஒண்ணும் இல்லை. ஏன்னா இப்ப தமிழகத்தை பொறுத்தளவுல எந்த துறை சார்ந்த அமைச்சருமே அந்த துறையை பார்க்க மாட்டேங்கிறாங்க. சம்பந்தமே இல்லாத வேற ஒரு துறை அமைச்சர் தான் அந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறப்போ அட்லீஸ்ட் வேற ஒரு அமைச்சராச்சு யாரோ ஒருத்தருங்க என்ன பிரச்சனை அப்படின்றத காது கொடுத்து கேட்டு சால்வ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா கைது நடவடிக்கையை மட்டும் கரெக்டா எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சேலம்ல எடப்பாடிக்கு பக்கத்துல ஒரு ஒன்றிய ஆரம்ப பள்ளியில தலைமை ஆசிரியர் மது போதையின் உச்சத்துல பள்ளிக்கு வந்திருக்காரு. அதனால பெற்றோர்கள் எல்லாரும் ஒரு கடும் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. குழந்தைங்க படிக்கக்கூடிய ஒரு பள்ளியில தலைமை ஆசிரியர் இப்படிதான் குடிச்சிட்டு வருவாங்களா, அப்போ எங்க குழந்தைகளுக்கெல்லாம் என்னதான் பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை கேட்டிருக்காங்க. உடனே வந்து உடன்பிறப்புகள் முட்டு கொடுக்க வந்துருவாங்க. யாரோ ஏதோ ஒரு பள்ளியில குடிச்சிட்டு வந்தா அதுக்கெல்லாம் நீங்க தமிழக அரசை திட்டலாமா, என்ன டிடி இதெல்லாம் நியாயமா அப்படின்னா, இதையெல்லாம் பார்க்க வேண்டியது யாருடைய வேலை? அரசின் வேலை, அரசு அதிகாரிகளுடைய வேலை. இது முதல் வாட்டி நடக்கிற விஷயம் கிடையாது. இந்த துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல இந்த அரசு பள்ளிகள்ல நடக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், தலைமை ஆசிரியர் குடிச்சிட்டு வராரு, ஸ்கூலுக்குள்ள உட்கார்ந்து மது அருந்திக்கிட்டு இருக்காங்க, ப்ராப்பரான ஃபெசிலிட்டி இல்லைன்னு அரசு பள்ளிகள் மேல வரக்கூடிய குற்றச்சாட்டுங்கிறது இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கேள்விப்படுறோன்ற விஷயம் கிடையாது. நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு ஒரு தொடர்கதையா. அப்படிங்கிறப்போ நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்க கூடாதா? இல்ல ஒவ்வொரு வாட்டியும் பிரச்சனை வந்தா மட்டும்தான் நாங்க ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி ஆக்ஷன் கொடுப்போம் அப்படின்னா அதை எப்படி எடுத்துக்கிறது? சரி, இதெல்லாம் கூட ஓகே. மறுபடியும் நடந்த ஒரு சர்ச்சையான விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி இந்த கோயம்புத்தூர்ல நடந்த இந்த மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமை வழக்கை பத்தி ஸ்டேஜ்லயே அந்த மாணவியை பத்தி அவதூறா பேசியிருக்கிறாரு. அந்த வீடியோ இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ஒரு ஆணும் பெண்ணும் இரவு பதினோரு மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது? அது வளர்க்கிற விதத்தில் இருக்கிறது. அப்ப சமுதாயத்திற்கும் சமூகத்திற்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த பங்களிப்பை சமூகம் கொடுப்பதன் மூலமாகத்தான் குற்றங்களை குறைக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த நேரத்திலே பதிவு செய்து.
எப்படி கொங்கு மக்கள் தேசிய கட்சியின் தலைவரான திரு ஈஸ்வரன் அவர்கள் பேசின பேச்சுதான் இது. திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இவ்வளவு பொது வெளியில ஒரு பொது மேடையில ஒரு பெண்ணை பத்தி இப்படி இழிவா பேசுறாங்க, அதுவும் பாதிக்கப்பட்ட பெண்ணை பத்தி இழிவா பேசுறாங்க அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ பொதுவா மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பேசிக் விஷயம் என்னவா இருக்கும்? நம்மளோட அரசாங்கத்துக்கிட்ட இருந்து, அது எந்த ஒரு அரசா இருந்தாலும் சரி, மக்களுக்கான அரசுன்னு தெரியும். சோ இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறப்போ இதுக்கு மேல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காது. இந்த படத்துலலாம் சொல்ற டைலாக் மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், சீக்கிரமே வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை கொண்டு வருவோன்ற மாதிரி வார்த்தைகளை தான் நம்ம கேட்கணும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா திமுக உடன்பிறப்புகள் கிட்ட இருந்து வர வார்த்தைகள் எல்லாமே பெண்களை இழிவுபடுத்தும் விதத்தில் தான் இருக்கிறது. அதுவும் அவங்க பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணா இருக்காங்க அப்படின்னா அவங்களை என்ன வேணா பேசலாம் ஸ்டேஜ்ல அப்படின்னு. இதுல இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி திமுக, பெண்கள்னாலதான் வந்து திமுகவே இருக்குன்ற மாதிரியெல்லாம் டயலாக் விட்டாலும் சில தினங்களுக்கு முன்னாடி பெண்களை மிகவும் தரைக்குறைவாக பேசிய திரு Ponmudi அவர்களை பதவியில இருந்து நீக்கிற மாதிரி நீக்கிட்டு நேற்று மீண்டும் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலா அவர் வந்து பேசின அந்த சர்ச்சையான டைம்ல எம்பி கனிமொழி அவர்கள் கூட தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவெல்லாம் போட்டிருந்தாங்க. யாராக இருப்பினும் பெண்களை இழிவுபடுத்தி பேசினால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது முக்கியமான இந்த கொச்சை வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு ட்வீட் போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் பதவி கொடுத்துட்டாங்க, ஏ எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு செகண்ட் எல்லாருக்கும் டவுட் வருது. சரி, இது மட்டும் கிடையாது, சில அமைச்சர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அமைச்சர் திரு கே என் நேரு அவர்கள் ஏற்கனவே சட்ட சிக்கல் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் மேல நிறைய புகார்கள் போய்கிட்டு இருக்கு அப்படின்றதுனால சில தினங்களுக்கு முன்னாடி தான் சட்டநாதர் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு.
இன்னொரு பக்கம் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் மக்களுக்காக ஏதாவது ஒரு விஷயம் பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா அவர் சொல்லியிருக்க விஷயம் என்ன தெரியுமா? அடுத்த நூறு ஆண்டுகளை தாங்கி பிடிக்க அன்பு அண்ணன் உதயநிதி அவர்கள் வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடே எங்க அப்பா சேகர் பாபு அவர்களுக்கு அண்ணன் உதயநிதியா இருக்காரு அப்படின்றத கேட்கறப்பவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு தமிழகத்தை தாங்கி பிடிக்க அண்ணன் உதயநிதி வருவார் அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
தம்பி, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, முடிவு போற நேரத்தில் வந்து சேர்ந்தீங்களே, இது முடிவுறுகின்ற ஆட்சி அல்ல. இனி ஒரு கால் நூற்றாண்டு இந்த ஆட்சியையும் இந்த மக்களையும் இந்த இயக்கத்தையும் சுமக்கக்கூடிய இரும்பு மனிதர் மாண்புமிகு தமிழக முதல்வர் இருக்கின்ற வரையில் இந்த ஆட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவு என்பதே இல்லை. அடுத்து இன்னொரு அரை நூற்றாண்டுகளை சுமப்பதற்கு அடுத்த வாரிசாக அன்பிற்கினிய அருமை அண்ணன் உதயநிதி அவர் தயாராகி கொண்டிருக்கின்றார். இது முடிவுறுகின்ற ஆட்சி அல்ல.
ஸோ ஓவராலாக இவங்க பண்றதையெல்லாம் பார்க்குறப்போ எப்படி இருக்குன்னா, இந்த மாத்தி யோசி கேம் மாதிரி தான். நான் ஒரு கேள்வி கேட்டால் நீங்க சம்மந்தமே இல்லாததை பேசணும், அதான் கேம் அப்படிங்கிற மாதிரி. நம்ம மக்களா இருந்து இந்த கனிம வள பிரச்சனை, இந்த கல்குவாரி பிரச்சனை, சதுப்பு நில பிரச்சனை, இல்ல விவசாயிகள் பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்பு பிரச்சனைன்னு கேள்வி கேட்டா அவங்க சார்பில இருந்து கொடுக்கக்கூடிய பதில்கள் எஸ்ஐஆரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மத்திய அரசு மிகவும் தப்பான அரசு, ஊழலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை,
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்க கண்டிப்பாக udhayanidhi stalin அவர்கள் வருவார் அப்படின்ற மாதிரி எல்லாமே மாத்தி யோசி பதிலாதான் இருக்கு.
சம்மந்தம்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
சமயத்துல பாடவும் செய்வேன்.
சோ இவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா pesu tamizha pesu சேனலுடைய வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் கிடையாது, ஹெல்த் ரிலேட்டடா, சைக்காலஜி ரிலேட்டடா உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு, அதுக்கான டாக்டர் இன்டர்வியூஸை நீங்க பார்க்கணும், இல்ல உங்களுக்கான டவுட்ஸை நீங்க கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம Health Guru பேஜ் இருக்கு, அந்த சேனலினுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Health Guru சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை Health Guru யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம Health Guru சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.